Hi, welcome to Rekha tips channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சோம்பு கீரை கடையல் தான் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சோம்பு கீரை கடையல் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: சிறுபருப்பு, துவரம்பருப்பு, பூண்டு, புளி கொஞ்சம், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, சோம்பு கீரை. சோம்பு கீரை பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி இருக்குது. தண்ணி சேர்த்துக்கலாம். சிறுபருப்பு சேர்த்துக்கலாம். பருப்புலாம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணியாச்சு. பூண்டு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். புளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பருப்பு நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பருப்புலாம் வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். ஓரளவு வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். கீரை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பருப்பு பாதி அளவு வெந்ததும் நம்ம கீரை சேர்த்துக்கலாம். கீரைலாம் இதில் சேர்த்துட்டோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீரையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கீரை சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
கீரை நல்லா வெந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கீரையும் பருப்பும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை கடைஞ்சி எடுத்துக்கலாம். மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. கீரைக்கு இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கிக்கலாம். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கீரையை நல்லா இப்போ கடைஞ்சாச்சு. கீரையில் இப்போ நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். இதில் தாளிப்பு சேர்த்தாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். டேஸ்டியான சோம்பு கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மறக்காமல் ரேகா டிப்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.